பாட்டியார, உனக்கு அள்ளி கூத்த தவிர வேற ஒரு கூத்தும் தெரியாதா?
ஏன் பாஞ்சாலி சபதம் பவள கொடிக்குது.
நைனா
வாமா, எங்கம்மா போய்க்கின?
யார் இது அகண்டம்மா?
வாய முடியா நைனா. அப்ப நான் உன் கையில சொல்லிக்கல, ஆம்பூர் ஸ்ரீ பாட்டு.
Sirippu சித்ராங்கி சிரிப்பாத்து ஆம்பூர் செங்கமலம்.
அப்படியா? நான் தான் தென்பாண்டி தெருக்கூத்து ரீங்கார பகவதர்.
பெட்டி வசிச்சா புரியுமே சொல்லிருவேன்.
நைனா, அக்காவுக்கு ராவுல பஸ் கிடையாது, நைட்டு வீட்டுல தங்கிட்டு காத்தால பூர்தான். நீ என்னன்ற?
ஐயா இட்டுக்கிட்டு போமா.
வாக்கா வாக்கா வாய.
டேய், இன்னைக்கு ஒத்திக்க போதும்டா, ஏன்னா ரொம்ப டயர்டாக்கிது, காணிக்கு வேற இல்ல.
யோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குது. நீ அப்பால அடுப்பாண்ட போய் படுத்துக்க.
ஐயா, 3 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ எதுக்கு வாங்கி கொடுத்துக்கண்ணே? சும்மா கட்டி அணைச்சுக்கிட்டு கத கதப்பா படுத்துக்கலாம் தான்.
நான் மாட்டேன், நீ ஏதாவது சிலுமிசம் பண்ணிடுவான்.
எனக்கு கல்மிஷம் இல்லாத மனசு, கை கால் பட்டா நீ என்ன கலங்கப்பட்டா போறா?
அம்புஜா.
ஐயோ நைனா, ஐயோ நைனா வந்துருச்சே.
நைனா வந்துருச்சா?
என்ன ஆம்பூர் செங்கமலம், உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமா, உனக்கு வாத்தியார் யாரு?
ஆஸ்மா வியாதி ஆளேல சுந்தரம்.
அது ஏன் வாத்தியாராச்சே?
ஐயோ மாமா,
டேய் ஏன்டா அலற?
அங்க பாரு, ஆம்பூர் அரைகுறையா நிக்குது.
அரைகுறையா? ஆறு எடு ஐவாயில.
உன் பொண்ண நான் வாந்தி எடுக்க வைக்கல, என் பேரு அல்டாப்ப ஆர்வம் இல்ல ஓத்தியா.
ஆறு
ஆறாவது ஏழாவது அப்படியே நில்லு.
ஜானகி ஜா, என்னடா இது, வீணையா தம்புரவா? ஒரு ஒரு தங்கச்சிக்கு வீணை என்ன விளையாட்டு பொருளா போச்சு.
அண்ணே போன்விட்டா.
ஏமா நீ அடுப்படியில இருந்த வர?
பின்ன போன்விட்டா எங்க இருந்து வரும்?
அப்போ மேல வீணை வாசிட்டு இருந்தது யாரு?
அதுவா என் சிஷ்ய.
ஓஹோ, சிஷ்ய கொடையில வந்தாச்சா? குருவே சரணம்.
குருன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்ப குரு சொல்றத கேளுங்க. அண்ணே, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு ஒரு அண்ணிய கொண்டு வாங்க அண்ணே.
அண்ணியா? அம்மா, பொறுப்புள்ள எந்த அண்ணனும் தன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணாம தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
கரெக்ட். பொறுப்புள்ள எந்த தங்கச்சியும் வீட்டுக்கு ஒரு லட்சுமி வராம அண்ணனை தனியா தவிக்க விட்டுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இத பாருமா, நீ கட்டிக்க போற மனம் இருக்கானே, அவன் உன்னுடைய ரசிகன். நீ வாசிக்கிற வீணைக்கும் உன் மனசுக்கும் அவன் அடிமை ஆயிட்டான். அதனால கூடிய சீக்கிரத்துல உங்க கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
நான் வீணை வாசிச்சாதானே கல்யாணம் நடக்கும்.
ஆமா.
நீங்க என்னைக்கு தாலிய தொடுறீங்களோ அன்னைக்குதான் நான் வீணைய தொடுவேன். இது சத்தியம் சத்தியம்.